கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரகதி அடையிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது ஏற்கனவே உடல் நலத்தில் நலிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஃபர்தராக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மென்டல் டிப்ரெஷன் வரும். அதாவது மென்டல் டிப்ரெஷன் வரும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், தனிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பார்வை ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் வக்கரகதி அடைகிறதுனாலையும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர குழந்தைகள் வந்து அஞ்சாம் அதாவது குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வர்றதுனால உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் கொஞ்சம் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுடைய புகழுக்கு சற்று களங்கம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீர்களேயானால் ஏதாவது வீடு வாங்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது ஜாகிரதையாக பார்த்து வாங்குவோம். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய, லிட்டிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதிய முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சிகள் ஜாகிரதையாக எடுக்கிறது நல்லது. தேவையற்ற முயற்சிகளில் தள்ளி போடுறது கொஞ்சம் நல்லது. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது திருக்கொள்ளிக்காடு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா சனீஸ்வரனை போய் வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் வரும். அதை தவிர வந்து இந்த அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுத்து வர்றது, சனிக்கிழமை அன்றைக்கி தானம் கொடுத்துட்டு வாங்க. ஒரு புது பாத்திரத்தை வாங்கி நல்லெண்ணெய் விட்டு தானம் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் சூரிய ஒளியை கண்ட பனி போல நிச்சயமாக உருகி போகும்.